இனி வரக்கூடிய நாட்களில் மழையினுடைய தீவிரம் மிக மோசமாக மாறப்போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் மிக மோசமான வானிலை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். அதனால நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு ஆஃபர்லேயுமே அது போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அடுத்ததாக இப்போ நமக்கு வட தமிழக மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது, தென் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுதுங்கிறத மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில் சொல்ல போகிறோம். மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயிலும் அவ்வப்போது சில நேரங்களில் சாரல் மழை மட்டுமே வட தமிழக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். அதிக அளவு மழை வாய்ப்புகள் இனி எதிர்பார்க்க வேண்டாம். அப்போ எங்கெங்க வெள்ளம் வரப்போகுது தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறோங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக போயிட்டு இருக்கிறோம். அப்போ எந்த மாவட்டத்தில் வெள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டங்கள். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை 4 மாவட்டத்திலும் பனிப்பொழிவு அதிகமாக காணப்படும். மழை பொழிவு அதிகம் எதிர்பார்க்க முடியாது. லேசான மழை மட்டுமே உள் மாவட்டத்தில் இருக்குமே தவிர அதிகபட்சம் வான மேகமூட்டமும் பகலில் வெயில் காணப்பட ஆரம்பிச்சிடும். அவ்வப்போது சில நேரங்களில் சாரல் மழை மட்டுமே உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் நல்ல ஒரு தீவிரமான பனிப்பொழிவுகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ வட தமிழக கடலோர மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி பார்த்தாச்சு. அதுதான் வடக்கே சாரல் அப்படிங்கிறத நம்ம தலைப்புல கொடுத்திருந்தோம். ஆகவே வட தமிழ்நாடு முழுவதுமாகவே ஒரு சாரல் மழையாகவும் வானமேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயிலுமாக காணப்படும். இப்போ நம்ம தலைப்புல தெற்கே வெள்ளம்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அது எந்தெந்த மாவட்டங்களுங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரி, இப்போ தென் மாவட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி டெல்டா மாவட்டங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தென் மாவட்டத்துக்குள்ளே போவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த மழை ஸ்டார்ட் ஆகுறதே நம்ம டெல்டா மாவட்டத்தில் அடுத்த சுற்று மழை பொழிவு டெல்டாவில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் தென் மாவட்டங்களை நோக்கி நகரும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பல மாவட்டங்களிலும் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ டெல்டா மாவட்டத்தில் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக வரக்கூடிய டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் கனமழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானது. அதிக வெள்ளப்பெருக்கு கிடையாது. ஜஸ்ட் ஹெவி ரெயின்ஃபால், அதாவது ஒரு கனமழை மட்டும் பதிவாகும். நாகை, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் டிசம்பர் 30, 31 தேதிகளில் பரவலாக மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ கனமழை எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இப்போ மிக கனமழையும் ரொம்ப தீவிரமாக வரக்கூடிய மாவட்டங்கள், மிக கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த 4 மாவட்டங்கள் ரொம்பவே அதிகப்படியான எச்சரிக்கையில் இருக்கணும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த 4 மாவட்டங்கள் தான் தென் மாவட்டத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டிய மாவட்டங்களாக பார்க்கப்படுகிறது. மழை தீவிரம் மிக அதிகமாக மாத இறுதியிலும் ஜனவரி முதல் வாரத்திலும் பதிவாகும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் இந்த 4 மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை பல்வேறு பகுதிகளில் அதிகமாக பதிவாகக்கூடும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பாம்பன் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழையும், தொண்டி, முதுகுளத்தூர், ராமநாதபுரம், கீழக்கரை உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம், திருச்செந்தூர் போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்களில் கனமழையானது பதிவாகும். திருநெல்வேலியில எங்கெல்லாம் மிக கனமழை இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி இது போன்ற பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், திருநெல்வேலியில் மற்ற பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். தென்காசி மாவட்டத்தில் சில இடத்தில் கனமுதல் மிக கனமழை. தென்காசி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்பு. மாவட்டம் முழுவதும் கனமழை உறுதியாக பதிவாகும். தென் மாவட்டத்தில் இந்த 4 மாவட்டங்கள் தான் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள். மற்றபடி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கனமழை மட்டும் எதிர்பாருங்க, மிக கனமழை கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம், மிக கனமழை கிடையாது. ஆகவே வடக்கே சாரல் என்ற தலைப்புல நம்ம வட மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அதேமாதிரி தெற்கே வெள்ளம் அப்படிங்கிற தலைப்புலையும் இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். மிக கனமழை எங்கெல்லாம் வரப்போகுது, தாழ்வான பகுதிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. அந்த 4 மாவட்டங்கள் சொன்னோம் இல்லையா, கனமுதல் மிக கனமழைன்னு, அந்த 4 மாவட்டங்கள் மட்டும் ரொம்பவே உஷாராக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது உள் மாவட்டங்கள் ஏற்கனவே பார்த்தோம், டெல்டா மாவட்டங்கள் சொல்லிட்டோம், கனமழை மட்டும்தான் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு எதிர்பாருங்க. நீலகிரி, கோயம்புத்தூர்ல மிதமானதுலேருந்து கனமழை பகுதியாக தான் இருக்கும், மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்க முடியாது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பகுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த பகுதியான கனமழையானது விட்டு விட்டு வரக்கூடிய இந்த டிசம்பர் 30 மற்றும் 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதி 2ஆம் தேதிகளில் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பகுதியாக கனமழையாக அதிகமாக எதிர்பார்க்க முடியும்.
ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாக எப்படிப்பட்ட ஒரு வானிலைக்குள்ளே நம்ம இருக்கிறோங்கிறத மிக தெளிவாக சொல்லிட்டோங்க. அதுக்கப்புறமும் கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய பேர் சென்னை நோ ரெயின்லாம் கமெண்ட் போடாதீங்க. சென்னை நோ ரெயினுங்கிறத நம்மளே சொல்லிட்டோம். நீங்கள் கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடியே சென்னையில் நோ ரெயினுங்கிறத நம்மளே சொல்லிட்டோம். அதனால் அடுத்த மழை எப்போ வருதுங்கிற அறிவிப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம் போன்ற வட தமிழக கடலோர மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள், அடுத்த மழை எப்போ இருக்குது அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக அடுத்தடுத்து நம்ம வரக்கூடிய வானிலை அறிக்கையில் உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை கொடுத்துட்றோம். நிறைய பேர் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்கறதே கிடையாது. 2 நிமிஷம் 3 நிமிஷம் கேட்டு ஓடி போயிடுறீங்க. அதனால் அப்படிலாம் வந்து போகாதீங்க, டக்கு டக்குன்னெலாம் போயிடாதீங்க. கடைசி வரைக்கும் கேட்டாதான் அந்த 8 நிமிஷம் வானிலை அறிக்கையை முழுமையாக நீங்கள் கேட்டாதான் மழை வாய்ப்பு தமிழ்நாட்டில் எப்படி இருக்க போது, அடுத்து வரும் நாட்களில் கால சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த வருஷம் பாருங்கள், கோடை காலத்தில் மிக மிக கடுமையான வெப்பம் பதிவாக வாய்ப்பு. மார்ச் முதல் வாரத்திலிருந்து மே மாதங்களில் எப்படி ஒரு வெயில் பதிவாகுமோ அந்த மாதிரி ஒரு வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ்லாம் மார்ச்லேயே நமக்கு வந்து இந்த ஒரு அடுத்த இந்த 2025 தொடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏப்ரல் மாதத்திலேயே நமக்கு 41 டிகிரி செல்சியஸ் 42 வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. மே மாதம்லாம் வரும்போது 44 டிகிரி செல்சியஸ் அல்லது 45 வரைக்கும் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுது. மிக ஒரு மோசமான ஒரு கோடை காலத்துக்குள்ளே நம்ம அடுத்த வருஷம் போக போகிறோம். அதை பற்றி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். இப்போதைக்கு மழை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பருவமழையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிலை பற்றி உங்களுக்கு மிக தெளிவாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கி நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவே தொடர்ந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் ஆகிட்டு இருக்கு பெஸ்ட் ஆஃபரில்.